மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் சார்பாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் ஜெயந்தி விழா மற்றும் குருபூஜையை ஒட்டி நடைபெறும் அன்னதான விழாவிற்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி நிதியுதவி வழங்கினார். விருதுநகர் மாவட்ட மூவேந்தர் முன்னேற்றக் கழகம் மற்றும் சிவகாசி நாரணாபுரம் புதூர் ஊர் பொதுமக்கள் சார்பாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்து மூன்றாவது குருபூஜை விழாவை ஒட்டி அன்னதான விழா நடைபெறவுள்ளது. இதற்கான சிறப்பு அழைப்புதலை அந்த அமைப்பின் மேற்கு மாவட்ட செயலாளர் அருண்குமார், மாவட்ட இளைஞரணி செயலாளர் பாண்டியராஜன் உள்ளிட்ட நிர்வாகிகள் திருத்தங்கலில் உள்ள அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜியை அவரது இல்லத்தில் சந்தித்து அவரிடம் அழைப்புதல் வழங்கினர். பின்னர் ராஜேந்திர பாலாஜி அன்னதான விழாவிற்கு ஐம்பதாயிரம் ரூபாயை நிதியுதவியாக வழங்கினார். மேலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே கிருஷ்ணன் கோவில் பகுதியில் நடைபெறும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் நூற்று பதினெட்டாவது ஜெயந்தி விழா மற்றும் அறுபத்து மூன்றாவது குருபூஜை விழாவிற்கும் முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் நிதியுதவியாக விழா ஏற்பாட்டாளர்களிடம் வழங்கினார்.